எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் வந்து இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு வந்து சாமி கும்பிட்றாங்க. ஸோ வீட்டில் வந்து போன வாரம் சிம்பிளாக ஃபோட்டோ வச்சு என்ன சமைச்சனோ அதை வச்சு நான் கும்பிட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆடி மாதத்துல தான் வந்து எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அக்கா நாங்கள் எல்லோரும் பொள்ளாச்சி போய் சாமி கும்பிடுவோம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா கூட தான் நாங்கள் போகிறோம். ஸோ அதனால் முன்னாடி ரோட்டு வரைக்கும் போயிட்டோம்னா அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ நடந்து போயிட்டுருக்கோம். என்னன்னு தெரில, மூடு ரொம்ப அப்செட்டாக இருக்குது. என் வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரில, ரீசனே இல்லாமல் அப்செட்டாக இருக்கேன். அதான். மாமா அழகாக இருக்கீங்க.
நான் குட்டி பையன் ஆயிட்டேன்.
அழகாக இருக்க மாமா. நீ
நீ தான் அழகா இருக்கிறீங்க. நீ குட்டி பையன், நம்மள வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, டயட் கரெக்டாக.
ஆமாம், ரெண்டு பேருமே ரொம்ப ஒல்லியாயிட்டோம். ஆனால் என் வயிறு மட்டும் பெருசாயிட்டு வரும்.
ம்.
உக்கடம் பாலம் ஓப்பன் ஆகிவிட்டது.
பஸ் ஸ்டாண்டு மேலே சுற்றி மேலே ஏறணும், அவ்வளோதான்.
இதுதான் Ukkadam bus stop, sorry bus stand. அப்படியே சுற்றி சுற்றி போகுது. வெற்றிகரமாக ஓப்பன் ஆயிடுச்சு. டிராஃபிக் இல்லை இருக்காதுன்னு ஜாலியாக போயிடலாம். அலிகீஸ், நாங்கள் வந்து காலையில் ஒரு 8 மணிங்கள வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா சாம்பாரும் சட்னியும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வடை, பாயாசம், பொரியல், கூட்டு எல்லாமே ரெடி ஆனதுனால இப்போ எங்கள் அக்கா வந்து எங்கள் அப்பா ஃபோட்டோக்கு பொட்டு வச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து
நான் வந்து கேமரா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
என்னை வந்து இவ்வளோ நேரம் சத்தம் போட்டு வீடியோவே எடுக்க விடல அழகீஸ். இப்போ தான் வந்து ஒரு லிட்டில் பிட் எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அப்படியே உள்ளே பூந்துட்டேன். எங்கள் அப்பா இறந்து 24 வருஷம் ஆயிடுச்சு அழகீஸ். அவருக்கு வந்து 10ஆம் நம்பர் பீடினா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக எப்போவுமே வருஷம் வருஷம் 10ஆம் நம்பர் பீடியும் ஒரு டீப்டியும் வச்சுருப்போம். எதை விட்டு அவர் பிரிஞ்சிருக்காரோ அந்த பீடியை விட்டு அவர் பிரிஞ்சே இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் மைசூர்பா, ஜிலேபி அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்கு என்ன பிடிக்குமோ அது எல்லாமே வச்சுட்டோம். நான் வெஜிடேரியன்னா ரொம்ப பிடிக்கும். பட் நான் வெஜிடேரியன் வந்து சண்டே எப்போவுமே சாமி கும்பிட்டு அடுத்த நாள் நான்வெஜ் பண்ணுவோம். ஸோ நான்வெஜ் வந்து இன்றைக்கி பண்ணல, சாமி கும்பிட்னால வெஜிடேரியன் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து காக்கா எங்கள் ஊர்லேயே வந்து நிறையா பேர்த்துக்கு நாங்கள் சாமி கும்பிட்டு பார்த்துருக்கோம். காக்கா வந்து எடுக்கவே எடுக்காது. ஒன் டேன்னு கூட ஆகிருக்கு. பட்டு நாங்கள் இப்போ வந்து 24 வருஷமாக வந்து நாங்கள் சாப்பாடு கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு முன்னாடியே காக்கா மேலே பறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்னென்னா எந்த இடத்துலையுமே எங்கள் அப்பா எங்களை கஷ்டப்படுத்துனதே இல்லை, நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ அழுகாமலாம் எடிட்டிங் முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஸோ அழுக வந்துட்டு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து காக்கா அப்படியே எப்படின்னா எங்கள் அப்பா எல்லாரும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு தான் பழக்கம். ஸோ எல்லோரும் காக்கானா எல்லாமே வந்துடும். ஸோ அவர் வந்து அவருக்கு மைசூர் பாவாடைனா ரொம்ப பிடிக்கும். சாரி, ஜிலேபியும் வடையும். அவர் என்ன எடுத்துகிட்டு போனாருன்னு நீங்களே பாருங்கள்.